மகாகவி பாரதியுடைய அந்த பிறந்த நாள் விழால அண்ணன் சீமான் அவர்கள் பேசி மூணு நாள் ஆச்சு. டிசம்பர் பதினொன்னுல பேசினாரு, இன்னைக்கு டிசம்பர் பதினாலு. இன்னைக்கு வரைக்கும் மூணு நாளா நம்ம திராவிட ஹைனாக்கள்லாம் வந்து காயடிக்கப்பட்ட நாய் மாதிரி கதறிட்டு இருக்கானுங்க. அப்படி மூணு நாள்ல கதற அளவுக்கு என்ன வலிக்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் பேசிட்டாரு அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. அது என்ன காயடிக்கப்பட்ட நாயின்னு பாக்குறீங்களா? சின்ன சின்ன வயசுல இருக்கும்போது கிராமத்துல இந்த வீட்டுல வளர்க்குற தெனவெடுத்த நாய் இருக்கு இல்லையா, அந்த நாய்கள்லாம் வந்து ரொம்ப தெனவெடுத்து அலைஞ்சதுன்னா இந்த வீட்டுக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நாயை அப்படியே நைஸா கூப்பிட்டு பக்கத்துல வந்தவொடனே காலையும் வாயையும் கட்டி போட்டுட்டு அதுக்கு வந்து கருத்தடை பண்ணிடுவாங்க. அதாவது காயடிச்சு விட்டுடுவாங்க. செயற்கையா மயக்க மயக்க மருந்து போடாம அதை க கருத்தடை பண்றதுனால வலி தாங்காம வாழை வாயையும் கா காலையும் அவுத்து விட்டோடனே அந்த நாய் வந்து வலி தாங்காம ஊரை ஃபுல்லா ஒரு பத்து ரவுண்டு சுத்தி வந்துடும். அந்த அதுக்கப்புறமா அந்த வலி குறையிற வரைக்கும் அது வலி தாங்காம சுத்திக்கிட்டே இருக்கும், கதறிக்கிட்டே இருக்கும், காலு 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 காலுன்னு கத்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரிதான் இவனுங்க மூணு நாளா கதறிட்டு இருக்கிறானுங்க. ஏன் கதறானுங்க, இப்படி கதற அளவுக்கு அவர் என்ன பேசினாரு அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டியிருக்கு. குறிப்பா வந்து இவர் வந்து ஆர் எஸ் எஸ் உடைய கைக்கூலி, பிஜேபியோட பிடிஎம்னு கதற ஆரம்பிச்சிருக்கானுங்க. இந்த கதறல் சத்தம் கொஞ்ச நாள் கேட்காம இருந்துச்சு. கட்சி தொடங்கின நாள்ல இருந்து இப்படித்தான் கதறிட்டு இருந்தானுங்க, பிஜேபி பிடிஎம் ஆர் எஸ் எஸ் கைக்கூலின்ட்டு. கொஞ்ச நாள் அமைதியா இருந்தானுங்க. இப்ப திருப்பி ஆரம்பிச்சிருக்கிறாங்களே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா இவனுங்க வந்து நம்மள பிஜேபியோட பிடிஎம்னு ஆர் எஸ் எஸ் கைக்கூலின்னு, அந்த பக்கம் பிஜேபி காரன் கிறிஸ்தவ கைக்கூலின்னுவான், இந்த பக்கம் ரெண்டு வருஷம் முன்னாடி கட்சி ஆரம்பிச்ச அனில் குஞ்சுகள்லாம் வந்து விஜயை தாக்கி பேசுறாரு, அதனால வந்து திமுக கைக்கூலின்னு சொல்லி பேசியிருந்தானுங்க. ஆனா இவனுங்க அத்தனை பேருமே வந்து அவங்கவுங்க சார்ந்திருக்க கட்சிகள்கிட்ட தினமும் கூலி வாங்கிக்கிட்டு இணையதளத்துல பதிவு போடக்கூடிய தினக்கூலிகள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் கதறல் சத்தம் அதிகமா இருக்கே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, அப்படி வலிக்கிற அளவுக்கு அண்ணன் என்ன பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவங்க வந்து அவங்களுடைய அடிமடியிலே அண்ணன் அவர்கள் கை வச்சிருக்கிறாரு. தினமும் கிடைக்கக்கூடிய அந்த இருநூறு ரூபாய் கூலி கூலிக்கே வந்து வேட்டு வைக்கிற வேலையை செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத காணொலியை பார்த்த பிறகுதான் தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. அப்படி அவர் என்ன பேசினாரு, எது அவர்களை இப்படி கதற விட்டது அப்படிங்கறதான் இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். ஈவே ராமசாமி தான் வந்து சமூக நீதி நிலைநாட்டினாரு, ஈவே ராமசாமி தான் வந்து எல்லாரையும் படிக்க வச்சாரு, ஈவே ராமசாமி தான் வந்து சாதியை ஒழிச்சாரு, ஈவே ராமசாமி வந்து தான் வந்து பெண்களுக்கு உரிமை பெற்றுக் கொடுத்தாரு, ஈவே ராமசாமி மட்டும் இல்லைன்னா அப்படின்னு உருட்டிட்டு இருந்தாங்க இல்லையா, அது அத்தனையுமே உண்மையிலேயே உருட்டுதான் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு ஆதாரத்தோட வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க. அவர் உருட்டை மட்டும் தான் செஞ்சாரு, உண்மையிலேயே சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இல்லாம வாழ்ந்தாரு. ஆனா தமிழ் இனத்தின் முன்னோர்கள், தமிழ் இனத்தின் பெரியார்கள் பல பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்து சொல்லும் செயலும் வந்து ஒன்றாக இருந்தது, சொல்லுக்கும் செயலுக்கும் சிறிதும் இடைவெளி இன்றி வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறத வந்து ஆதாரத்தோட போட்டு உடைச்சதுனாலதான் இன்னைக்கு கதறல் சத்தம் இன்னைக்கு காதை கிழிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. அதுல ஒரு ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் பார்த்துடலாமா? அதாவது பெண்களுக்கு வந்து உரிமை பெற்றுக் கொடுத்ததே திராவிட இயக்கம் தான், எங்க ராமசாமி தான் அதுக்கு அடித்தளம் போட்டாரு, அவர் மட்டும் இல்லைன்னா அப்படின்னு பெருசா பீத்துவாங்க இல்லையா? உண்மையிலேயே அவரு பேச மட்டும்தான் செஞ்சாரு. இன்னும் சொல்ல போனா பேசிட்டு பேசாம இருந்தா கூட பரவாயில்ல, அவர் பேசினதுக்கும் அவர் செயலுக்குமே சம்பந்தம் இல்லாம இருந்துச்சு. அதாவது பாரதி என்பவன் வந்து பெண்கள் அடிமையாக வைக்கப்பட்ட காலத்துல பெண்கள் வந்து வீட்டுல சமைக்கிறதுக்கும் மற்ற வேலைகளுக்கு தான் பயன்படுத்தணும், வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாது அப்படிங்கிற நேரத்துல வந்து ஒரு புகைப்படம் எடுக்கும்போது கூட ஆண்கள் நின்று கொண்டு உட்கார்ந்து கொண்டிருப்பாங்க, பெண்கள் வந்து கைகட்டி நின்று கொண்டிருப்பார்கள். அப்படிங்கிற காலகட்டத்துல மனைவியை அமர வைத்து அவளுக்கு பின்னாடி வந்து கை கட்டி நின்று நின்றுட்டு இருந்தான். அவன் தான் உண்மையில வந்து பெண்மையை போட்டுனா, மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம்னு பாடுனா, அடுப்பறிக்கும் பெண்களுக்கு படிப்பதற்கு கேட்கிறவன வந்து முட்டாள்னு சொல்லி சொன்னான்னு சொல்லிட்டு, அதே நேரத்துல அதுக்கு பிறகு வந்த இந்த ராமசாமி வந்து பெண்களை பத்தி எவ்வளவு இழிவா பேசினார் அப்படிங்கிறத தொடர்ச்சியா பதிவு செஞ்சுட்டு, எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தி ஏழு வயசு பெண்ணை வந்து திருமணம் செய்து கொள்வதுதான் பெண்மையை வந்து போற்றி பாதுகாக்கிற லட்சணமா அப்படின்னு சொல்லி பாரதி எவ்வளவு உயரத்துல இருக்கான், ராமசாமி எங்க கீழே இறங்கி இருக்கிறார் அப்படிங்கிறத ரெண்டு பேரோட உயரத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது ராமசாமி அப்படிங்கிறது வெறுமனே வாய் வியாபாரம் செய்த ஒரு போலி பிம்பம் அப்படிங்கிறத வந்து உறுதியா போட்டு உடைச்சதுனாலதான் இங்க கதறல் சத்தம் காது கிழிக்குது. அதே மாதிரி சாதி ஒழிச்சிட்டாரு சாதியை ஒழிச்சிட்டாருன்னு ஒரு பக்கம் உருட்டுவாங்க. அந்த உருட்டையும் வந்து உண்மையிலேயே அது உருட்டுதான் அப்படிங்கிறத வந்து உணர்த்திட்டாங்க. நம்ம மன்னர் மன்னன் இருக்கார் இல்லையா, அவர் அடிக்கடி சொல்லுவாரு, நீங்க உலக பொன்மொழி பொன்மொழிகள்லாம் வாங்கி படிக்கணும்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஒருத்தருடைய தேடி படிக்காதீங்க, ராமசாமியோடைய பொன்மொழிகளை வாங்கி படிங்க. ஏன்னா அதுல எல்லா உலக பொன்மொழிகளும் இருக்கும், எல்லாரும் வந்து எழுதினதெல்லாம் படிச்சுட்டு அதை இவர் எழுதினது மாதிரியே கொஞ்சம் மாத்தி மாத்தி எழுதிருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் இந்த உருட்டும். அதாவது சாதி ஒழிப்புன்னு சொல்லி பேச வேண்டியது அது எதுக்காக அப்படின்னா, தமிழர் அல்லாத இவர் சொல்ற திராவிடர்கள் இருக்கிறாங்க இல்லையா, குறிப்பா வந்து தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவர்கள், அவர்களை வந்து தமிழ்நாட்டுடைய ஆஹ் எல்லா அரசு பதவிகளையும் உட்கார வைக்கிறதுக்காக தமிழ்நாட்டை வந்து தமிழர்களுக்கான உரிமைகளை பறிச்சு அனுபவிக்க அனுபவிக்கிறதுக்காக வேண்டி இவர் வந்து தமிழர்களுடைய சாதிகளை ஒழிச்சாரை தவிர்த்து தன் சொந்த இனத்தின் சாதியை வந்து ஒருமை ஒருபோதும் வந்து கை வைக்கல அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு ஆதாரபூர்வமா போட்டு உடைச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல வந்து நாயக்கர்கள் வந்து வஞ்சிக்கப்பட்டாங்க, நாயுடு நாயக்கர்கள் வஞ்சிக்கப்பட்டாங்கன்னு தன் சொந்த சாதிக்காக வேண்டி நாயக்கர்கள் நாமம் சாத்தப்பட்டார்கள் சொல்லி தன்னுடைய சொந்த இதழில் கட்டுரை எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நம்மிலும் கீழான கீழான மக்கள்னு சொல்லிட்டு தமிழ் மக்களையும் இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களையும் அவர் இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு வந்து அவர் எழுதியிருக்கிறாரு பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் இன்னைக்கு ஆதாரத்தோட போட்டு நம்ம உடைக்கிறதுனால இவங்களால எந்த திரையை போட்டும் அதை வந்து மறைக்க முடியல, எதை காட்டியும் அது பொய்ன்னு நிரூபிக்க முடியாதனாலதான் இன்னைக்கு கதறல் சத்தம் காதை கிழிக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அடுத்ததா சாதி ஒழிப்பு பேசுவாங்க. அதாவது தமிழர்களுடைய சாதிய வந்து சாதிய வன்மம் கொண்டவர்கள் சாதினால பிளவுபட்டு இருந்தாங்க, அந்த சாதியெல்லாம் ஒழிச்சிட்டாருன்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. யாருக்கிட்ட பேசுவாங்க தெரியுங்களா? எவனெல்லாம் வந்து தாழ்ந்த சாதினை இவங்க சொல்றாங்களோ, இவங்க நினைக்கிறாங்களோ, இவங்க தாழ்த்துனாங்களோ அவங்ககிட்ட தான் போய் பாடம் நடத்துவாங்க. எவன் ஆதிக்க சாதியா இருக்கானோ அவங்ககிட்ட போய் பேச மாட்டாங்க. பேசுனாங்கன்னா எது கிடைக்குதோ அதை வச்சு அடிச்சிருவாங்கன்னு அவங்களுக்கே தெரியும். அதைத்தான் வந்து தொடர்ச்சியா செஞ்சாங்க. அங்கே கூட தன்னுடைய இனத்துடைய சாதியை அவங்க ஒழிக்கல, தமிழர்களுடைய சாதியை தான் ஒழிச்சாங்க. ஏன் அவங்க வழிவந்த இன்னைக்கு திமுகவுடைய ஸ்டாலின் சாக்கு முதலமைச்சர் இருக்கிறார் இல்லையா, தெருக்கல்ல இருக்கக்கூடிய சாதி பேரை ஒழிச்சிட்டாங்க. ஆனா அவங்க ஐயா சிலையை திறந்து வைக்க வந்தார் இல்லையா, வெங்கையா நாயுடு திறந்து வச்சார் இல்லையா, அங்க வந்து கலைஞர் கருணாநிதியோட சிலையை திறந்து வச்சது வெங்கையா நாயுடு நாயுடு பேரை வந்து ஒழிக்கல. ஆஹ் கோயம்புத்தூர்ல கட்டப்பட்ட பாலத்துக்கு ஜிடி நாயுடு நாயுடு பேரை ஒழிக்கல. அதெல்லாம் வந்து படிச்சவங்க பட்டம். இப்படித்தான் இவங்களுடைய சாதி ஒழிப்பு இருந்துச்சுன்றத இன்னைக்கு ஆதாரத்தோட கையும் களவுமா மாட்டிக்கிட்டதுனால இன்னைக்கு வந்து அவங்களால முன்னையும் போக முடியல, பின்னையும் போக முடியல, அடி தாங்காம வலி தாங்காம கதறதை நம்ம பார்க்க முடியுது. பார்க்கும்போது ஒரு விதத்துல சந்தோஷமா தான் இருக்கு. ஒரு கட்டடம் கட்டணும் அப்படின்னா அதுக்கு அடித்தளம் ரொம்ப அவசியம். அதே மாதிரிதான் ஒரு கட்சியோ ஒரு அமைப்போ கட்டணும்னா அதுக்கு கொள்கை கோட்பாடு அப்படிங்கிற அடித்தளம் வந்து ரொம்ப அவசியம். அந்த வகையில திராவிடம் அப்படிங்கிறது ஒரு போலியான அடித்தளம். அந்த திராவிடத்தை கட்டமைச்சு கொடுத்த ராமசாமி அப்படிங்கிறதும் ஒரு போலியான பிம்பம். பொதுவா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தமிழ்நாட்டுடைய இனத்தினுடைய வரலாற்று பெருமைகளையும் தமிழ்நாட்டுடைய இனத்தின் ஆளுமைகளையும் வந்து திராவிடம் வந்து ஆழமா குழி தோண்டி புதைச்சிட்டு திரை போட்டு மறைச்சி ரொம்ப நாளா வந்து பாதுகாத்துட்டு இருந்துச்சு. அதுக்கு பதிலா இந்த இனத்தின் பெருமையா வந்து திராவிடத்தையும் நம்ம ஈவே ராமசாமியும் தான் வந்து தூக்கி நிறுத்திருச்சு. ஒரு கட்டம் வரைக்கும் அதை உண்மை என்று நம்பியவர்கள்லாம் இன்னைக்கு வந்து இந்த திராவிடம் அப்படிங்கிறது சரி, இந்த ஈவே ராமசாமி வந்து உண்மை அல்ல, போலியான பிம்பம் அப்படிங்கிறத உணர்ந்ததுக்கு அப்புறமா தொடர்ச்சியா வந்து இந்த பிம்பத்தை சிதைக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் இந்த பிம்பத்தை சிதைக்க ஆரம்பிச்ச இதே நேரத்துல உண்மையான இவங்க குழி தோண்டி புதைச்சிருந்த ஆழமா புதைச்சிருந்த அந்த தமிழ் இனத்துடைய அடையாளங்களையும் தமிழினத்துடைய ஆளுமைகளையும் வந்து வெளிச்சம் போட்டு தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கும் உலக உலகத்துக்கும் காட்டி, நாங்க வந்து உண்மையிலேயே இந்த மண்ணுக்கானவர்கள் நாங்க தான், இவர்கள் தான் எங்களுடைய பெருமை மிகு அடையாளங்கள், இதுதான் எங்களுடைய வீர வரலாறு, அறம் பொருள் அறத்தோடும் மானத்தோடும் வாழ்ந்த ஒரு இனம் தான் எங்களுடைய இனம் அப்படிங்கிறத வந்து உலகத்துக்கு திரும்ப திரும்ப சொல்ல ஆரம்பிச்ச உடனே இந்த போலி பிம்பங்கள்லாம் வந்து சிதற சிதைய ஆரம்பிச்சிச்சு. அது சிதைய ஆரம்பிச்ச உடனே இவங்களுடைய வாழ்வாதாரங்களுக்கு வந்து பாதிப்பு வந்துருது இல்லையா? இந்த திராவிடத்தை நம்பி தினக்கூலிகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்வாதாரங்களுக்கு பாதிப்பு வந்ததுனால இன்னைக்கு வந்து திரும்பவும் கதற ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதே நேரத்துல இவங்களுக்கு சில கேள்விகளும் கேட்க வேண்டியிருக்கு. திராவிடம் என்பதே வந்து தமிழ் சொல் கிடையாது. திராவிடம் வந்து காங்கிரஸ் கட்சியை ஒழிக்கிறதுக்காக திமுக என்ற கட்சி தொடங்கப்பட்டுச்சு. ஆனா வந்து முதல் தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கே வந்து ராஜாஜி அப்படிங்கிற பார்ப்பனருடைய தோல்ல ஏறிதான் ஜெயிச்சுது. அதுக்கப்புறமா வந்து நம்ம ஆர் எஸ் எஸ் அப்படிங்கிறது சமூக இயக்கம் தான், அது மதம் சார்ந்த அமைப்பு கிடையாது, அது ஒரு சமுதாய அமைப்பு. திமுக திராவிட தொண்டர்கள்லாம் வந்து அதை மக்கள் கிட்ட போய் சேர்த்து அது மேல கூடிய தவறான கருத்தை வந்து நீக்கணும்னு சொல்லி பேசினவர் தான். அப்புறமா இன்னைக்கு பிரசாந்த் கிஷோரை வச்சுதான் வந்து நீங்க வந்து ஆட்சி அதிகாரத்தை அடைஞ்சிருக்கிறதா நீங்களே சொல்லிக்கிறீங்க. வியூக வகுப்பாளர் அவர் தான் வந்து வியூகத்தை சரியா வகுப்பார் அப்படின்னா திராவிடர்களுக்கு மூளையே இல்லை அப்படிங்கிறத இவங்களே ஒத்துக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இன்னும் ஒருபடி மேல போய் இப்ப எஸ் வி சேகர் வரைக்கும் கட்சியில சேர்த்திருக்கிறாங்க. இதுக்கு பேர்லாம் என்ன ஆதரவு, என்ன அடிமைத்தனம் அப்படின்னு சொல்லி தெரியல. கடைசியில இன்னைக்கு ஊழல் செஞ்சு சொத்து சேர்த்து பணத்தை பெருசா பதுக்கி வச்சிருக்கிறத காப்பாத்துறதுக்காக வேண்டி இன்னைக்கு ஒரு ஒரு அமைச்சர் வீட்லயும் ரைடு வரும்போது ஒரு ஒருத்தர் டெல்லியில போய் வரிசையா காலில் விழுறதா இருக்கட்டும், கடைசியா வந்து நம்ம கே ஏ நேரு அவர்களுடைய மகன் அருண் நேரு போயிட்டு நிர்மலா மம்மி காலில் விழுறதா இருக்கட்டும், இது எல்லாம் வந்து என்ன மாதிரியான ஆர் எஸ் எஸ் திராவிட ஒழிப்பு, ஆர் எஸ் எஸ் ஆரிய ஒழிப்பு அப்படின்னு நமக்கு தெரியல. இதுல இந்த கொத்தடிமைகள் பார்க்கவும் மாட்டானுங்க, கேட்கவும் மாட்டானுங்க. சேகர் பாபு போயிட்டு ஒரு தீட்சிதர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டதா இருக்கட்டும், சிதம்பரம் தீட்சிதர்கிட்ட போய் உட்கார்ந்துகிட்டு ஆஹ் மனு தர்மப்படி நீங்க எப்படி போராடுறதெல்லாம் தவறுன்னு சொல்லிட்டு தீட்சிதர்களுக்கு அவர்களுக்கே வந்து பிராமணர்களுக்கே வந்து மனு தர்மத்தை போதிச்சதா இருக்கட்டும், கோமடம் பசுமடம் கட்டினதா இருக்கட்டும், அமைச்சர் ரகுபதிங்க ராம ராமனுடைய ஆட்சி நடந்துட்டுன்னு சொன்னதா இருக்கட்டும், இப்படி எல்லாத்தையும் ஆரிய சார்பா எடுத்துக்கிட்டு ஏன் R N Ravi R S S ரவின்னு சொல்லி ஆளுநரை சொல்லிட்டு அவர் கூட போய் தேநீர் விருந்துல உட்கார்றதா இருக்கட்டும், இப்படி எல்லா அடிமைத்தனத்தையும் பண்ணிட்டு தமிழர்களை தமிழ் தேசியம் பேசுறவர்களை நாம் தமிழர் கட்சியை அண்ணன் சீமானை வந்து ஆர் எஸ் எஸ் கைக்கூலி பிஜேபியின் பிடிஎம் பேசுறதுக்கு உங்களுக்கு நாக்கு கூசலையாடா, வாய் எப்படா வருதுன்னு நமக்கு கேட்கன்னு தோணுது. ஆனா அவனுங்க தெரியாம பேசல, தெரிஞ்சுதான் பேசுறானுங்க. அவனுங்க தன்னுடைய தவறை மறைக்கிறதுக்கு நம்மளை வந்து இப்படி சொல்றாங்க அப்படிங்கிறதையும், ஒருவேளை நம்ம வந்து அந்த மேடையில அண்ணன் சீமான் அவர்கள் பேசாம இருந்துட்டா மட்டும் இல்ல அவர் தூய தமிழ் தேசியவாதி தான் இவங்க ஒத்துப்பாங்களா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு வரதை தவிர்க்க முடியல. ஒட்டு மொத்தத்துல தமிழர் நிலத்துல இனிமே நம்ம அதிகாரம் செல்லுபடி ஆகாது. தமிழர்கள் விழித்துக் கொண்டார்கள், தமிழ் அடையாளங்களை வந்து வெளிப்படுத்துகிறார்கள், தமிழ் இனத்துடைய பெருமைகளை இன்னைக்கு பேச தொடங்கிட்டாங்க. உலகம் முழுக்க இருக்க தமிழர்களுக்கு அது உணர தொடங்கி உணர்த்த தொடங்கிட்டாங்க, அவங்களும் உணர தொடங்கிட்டாங்க, வரலாற்றை படிக்க தொடங்கிட்டாங்க. நம்ம பப்பு இங்க வேகாது அப்படிங்கிற தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த கதறல் சத்தம் காதை கிழிக்கிறத பார்க்க முடியுது. ஒரு பக்கம் மகிழ்ச்சியா தான் இருக்கு, இவ்வளவு நாளும் நம்மளுடைய நிலத்துல நம்மளை கதற விட்டாங்க, இன்னைக்கு வந்து நாம திரும்ப அவங்கள கதற விடுறோம். அண்ணன் சீமான் அவர்கள் ஈரோட்டுல இடைத்தேர்தலுடைய பரப்புரையில சொன்ன மாதிரி இது பெரியார் மண் அல்ல, எங்களுக்கு பெரியாரே மண் தான். எங்களுடைய பெரியார்கள் ஏ மணியரசனாக இருக்கட்டும், ஐயா மு க தேவரோ, காமராசரோ, கக்கனோ, ஜீவானந்தமோ, ரெட்டமலை சீனிவாசனோ, அயோத்திதாசரோ, எம் ஜி ராசாவோ, இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அவர்கள் தான் எங்களுடைய இனத்தின் பெரியார்கள். வ உ சிதம்பரம் பிள்ளையும் அயோத்திதாசனும் தான் எங்களுடைய அடையாளங்கள், எங்களுடைய பெரியார்கள் அப்படிங்கிறத மறுபடியும் ஒரு முறை வந்து நிரூபிச்சிருக்கிறோம். தொடர்ச்சியாக வந்து அடுத்த தேர்தல் பரப்புரையிலையும் இதை தொடர்ச்சியா பேசுவோம். உலக தமிழர்களை விழிக்க செய்வோம், திராவிடர்களை கதறி ஓட செய்வோம். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை கருத்து பட்டத்துல சொல்லுங்க. தொடர்ச்சியா நம்மளுடைய காணொலிகளை பார்ப்பதற்கு ராவண தேசம் வலைவலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.